இந்த வீடியோ பக்கம் வந்திருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் டியூட். ஓகே, கமெண்ட் நல்லா இருக்கு. Guys, welcome back to Mr Dude Gaming Tamil. இன்னைக்கான வீடியோவில் ஸ்டம்பிள் தடுமாறும் பிள்ளைங்கோ ஸ்டம்பிள் கைஸ், ஓகேவா? தடுமாறும் பிள்ளைங்கோ கேம் பிளே தான் பார்க்க போகிறோம். ஓகே, மேப்பு கொடுப்போம் கைஸ். ஆக்சுவலி அந்த ப்ரோ பிளேயர், அதில் வந்துட்டு நான் சொல்ல தேவையில்லை உங்களுக்கு. மிஸ்டர் டியூடுன்னும் போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கணும். ஐயோ, அவர் ப்ரோ பிளேயர் ஆச்சு, அவர் ஜெயிக்க மாட்டாராச்சு, ஐயோ அவர் தோக்க மாட்டாராச்சு, என் வழியை ஜெயிக்க மாட்டாருன்னு வந்து என்னத்த பண்ணுவேன் என்னத்த பண்ணுவேன் கைஸ். இது ஒரு மேப்பு கைஸ். இந்த மேப்லாம் ஈஸி, கெனான் கிளிம்ப்பு. ஓகேவா? வாங்க நம்ம போய்ப்போம். இங்கே பாருங்க கைஸ், நம்மளை மட்டும் லாஸ்ட் ரோல நிற்க வச்சுட்டானுங்க. இப்படி இருந்தால் எப்படி போகிறது? ஓகே, போய்ப்போம். இங்கே பாருங்க கைஸ், பலுகுண்டு மாதிரி ஏதோ ஒன்று வருது. இந்த நேரம்னு பார்த்து நம்மளுக்குன்னு இது வருது. ஓகே, பலுகுண்டு மாதிரி ஏதோ ஒரு குண்டு வருது. I think அதான் கைஸ், அதானா இது? ஐயோ, அடி வாங்கிட்டோமே. ஓகே, அதானா இது? டேய், எனக்கு பேச விடுங்களா டேய், ஏன்டா அடிக்கிறீங்க? அதானா எதான்னு கேட்டிங்கன்னா, அந்த இது இருக்கும்ல கைஸ், லைனாக ஒரு பாட்டில்ஸ்லாம் அடுக்கி வச்சுருப்பாங்க. அந்த பாட்டிலுக்குள்ளே கூட இது பண்ணுமே, அந்த பாட்டிலை கூட நம்ம இதை வச்சு அடிச்சிட்டோம்னா கரெக்டாகிடும் கைஸ். ஓகே, நம்ம தான் ஃபோர்த்து குவாலிஃபைடு. ஓகே, இப்போ அனைத்து உள்ளங்களையும் அனைத்து கேம் ஆடும் உள்ளங்களையும் நம்ம பார்க்கலாம். ஓகே, குவாலிஃபை ஆக போகிறாங்க. 12 பேர் 9 பேர் ஆகிட்டாங்க. இன்னும் ஒரு 3 பேர் தாங்க. ஓகேவா? இவன் ஒருத்தன் ஆகிட்டான். கடைசி ஆள் கரெக்டாக வந்துட்டான். லேட்டஸ்ட்டாக வந்தான், லேட்டாக வந்துட்டான். Okay, round over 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 so over guys. மறக்காம வீடியோ பார்க்குறவங்களா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு உங்களுக்கு தோன்ற அடுத்து நான் என்ன கேம் போடலான்னு தோணுதோ அந்த கேமை கமெண்ட் பண்ணுங்கள். இன்க்ளூடிங் பிசி கேமாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் பண்ணீங்க நான் போடுறேன் உங்களுக்கு, நோ வரிஸ். இப்போ தான் ஒரு ரவுண்டு ஜெயிச்சிருவோம். இருங்க, அடுத்த ரவுண்டு வேறு வரும். ஓகே, நம்ம எல்லா ரவுண்டு ஈஸியாக ஜெயிச்சிருவோம். ரவுண்டு ஜெயிக்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஓகேவா? நம்ம ஜெயிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி மேப் வரணும். ஓகே, இது ஏதோ ஒரு மேப்பு, நம்ம ஈஸியாக ஜெயிச்சிருவோம் மேப்பு. ஓகே, இந்த மட்டும் நம்ம எப்படின்னா ஜெயிச்சிடணும். இது மட்டும் ஜெயிச்சிட்டோம்னா ஃபைனலு. ஓகே, ஃபைனலில் ஜெயிச்சிட்டோம்னா அவ்வளோதான். ஓகே, தண்ணி ரேஸ் வருது, அவ்வளோதான், நம்மளை பிடிக்க முடியாது. பார்த்தீங்களா இல்லையா? தோக்காமல் போயின்னே இருக்கேன். இருங்க, குறுக்கு வழி பண்ணி பார்க்கலாமா? ஓகே, வேணாம். நக்கின்னு போச்சு, நக்கின்னு போச்சு. எங்கேருந்து விட்றானுங்க? இங்கேருந்து தான் விட்றானுங்க. ஓகே கைஸ், ஓகே ஓகே, நோ கவலை நோ பயம், வாங்க போயிடலாம். கைஸ், ஐயோ நல்ல வேலை நல்ல வேலை. என்ன கைஸ் ஓட ஆரம்பிச்சிட்டான். Oh my god guys. Okay, எங்கடா எண்டிங் பாயிண்ட் இருக்கே? இந்த மேப் எப்படின்னு எனக்கு தெரியவே இல்லை. இன்ன வரைக்கும் வந்துட்டேன். மேலே போகணுமா இல்லை அப்படியே ஓட்டணுமான்னு தெரில. ஓகே, ஜம்ப்பு. ஓகே, ரிட்டன் நடக்க ஆரம்பிச்சிட்டான். என்னன்னு தெரியல. ஒரு எகிரி குச்சுனா கட் ஆகிடும். எகிரி குச்சாலும் கட் ஆகிடும். ஓகே கைஸ், ஃபாஸ்ட்டாக போக மாட்டானே.
என்ன கைஸ் இது பக் ஆயிடுச்சா? நம்மளுக்குன்னு மிஸ்டர் டியூடுக்கு மட்டும் இந்த பக்கை போடுங்கடான்னு சொல்லி விட்டானுங்களா? ஓ நோ, லாவாவில் விழுந்துடாமே போயும் போயும். வேறு வழியே இல்லை கைஸ். நம்ம இப்போ எப்படின்னா ஜெயிக்கணும் இந்த மேட்ச்சை. ஓகே ஜம்ப்டா. டே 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 டே, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? டே டே கைஸ், தோத்துட்டோம் கைஸ், தோத்துட்டோம். ஓகே லாவாவை கைஸ் தாண்ட முடியல. ஏன்னா இது கொடுமை, எனக்கு மட்டும் இப்படி ஆகுது. ஓகே இருங்க கைஸ், நான் கண்டுபிடிச்சிட்டேன். அந்த பாலில் நின்று இது பண்ணும். ஓகே இல்லை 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 இல்லை. ஆமாம் கைஸ், இந்த வால்லாம் கணக்கிட்டுக்கிறது போல் நம்மளே தான் அப்படியே தான் பண்ணோம். ஓகேவா? அப்படியே டெம்பிள் ரன். ஓகே எங்கே கைஸ் போயினே தான் இருக்குது. இன்னும் ஃபினிஷ் லைன் வரல, அப்படியே போயினே இருக்குது. இல்லைங்க ஃபைனல் வருது. இல்லை பாருங்களேன், ஃபைனலே இல்லை, இது அப்படியே ரொட்டேட் தான் ஆகுது. ஓகே இந்த மாதிரிலாம் தோக்கவே கூடாது. நம்ம தோத்துட்டோம். அதுவும் போயும் போயும் செகண்ட் மேட்ச்சில் தோத்துட்டோம் கைஸ், செகண்ட் மேட்ச்சில். ஓகே கைஸ், நம்ம இன்னொன்று மேட்ச் போய் இன்னொன்று மேட்ச்சில் கரெக்டாக மேட்ச்சுக்குள்ளே போயிட்டு காமிக்கிறேன். கைஸ் மேட்ச்சுக்குள்ளே வந்தாச்சு. இருங்க, லோட் ஆகிட்டு இருக்குது, பிளேயர்ஸ்லாம் வராங்க. ஓகே 8 பேர் வந்துட்டாங்க, 11 பேர், 12. கைஸ் கேமுக்குள்ளே வந்தாச்சு. ஓகேவா? ஓகே பாதிக்கு பாதி இந்த ஒரு கேமில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே எடுத்தோன்னே சேர்க்குள்ளே விட்டானுங்க. I think எவனுமே இந்த வாட்டி நல்ல பிளேயர் இல்லைன்னு நினைக்கிறேன் கைஸ். எவனுமே வரமாட்டான். ஓகேவா? நம்ம மட்டும்தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். இல்லை நம்மளுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பிளேயர் இருக்காரு. Okay player 206. Okay just miss கீழே வந்திருப்போம். ஓகே கைஸ், இதுதான் ஈஸி பேசி. ஓகே இந்த கட்டு கொஞ்சம் பாலபலமாக இருக்குது. ஐயோ நடுவில் ஓட்ட கரெக்டாக ஜம்ப். ஓகே கைஸ், இப்போ எனக்கு திங்க் ஆமாம் ஜஸ்ட் மிஸ் கைஸ், கீழே வந்திருப்பேன். இப்போ கூட தண்ணியில் வந்திருப்பேன் கைஸ். ஓகேவா? யாரும் இன்னும் இவ்வளோ தூரம் வரல, நம்ம தான் வந்திருக்கோம். அதனால கொஞ்சம் பொறுமையாகவே போகலாம். பட் கொஞ்சம் சீக்கிரமாக கேம் பிளே முடிச்சுட்டு night ark ultimate server edition mobile game play. Guys I think நம்ம தான் இப்போதைக்கு ஃபஸ்ட்டு. ஓகேவா? வேறு எவனுமே ஆகலை. ஓகே எவனுமே கொஞ்சம் கிட்ட கூட வந்தலை. ஓகேவா? ஒருத்தர் மட்டும் வந்துட்டான். அந்த க்ரீன் ஆட் போட்டவன். அப்புறம் இங்கே 4 பேர். I think இவங்க 4 பேர் தான் ஃபஸ்ட்டு அந்த 4 இது வாங்குவாங்க. இல்லை கைஸ், இல்லை கைஸ். ஓகேவா? ஃபோர்த்து பிளேஸ் வாங்க போகிறான்னு நினைக்கிறேன். இல்லை கைஸ், தேர்டு பிளேஸ் வாங்கிட்டாங்க கைஸ். ஓகே அந்த பர்பிள் ஆட் வந்துட்டு ஃபோர்த்து பிளேஸ் வந்துட்டான். இன்னும் 6 பேர் தான் கைஸ், 6 பேர் தான். ஓகே இங்கே இருக்கா அப்படி இந்த 3 பேர் வந்துடுறாங்களான்னு பார்க்கலாம். எப்படின்னா I think கரெக்டாக இன்னும் கொஞ்சம் பேர் தான் தேவை. ஜோரோ ப்ரோ வர்றாருன்னு பார்க்கலாம். ஓகே ஜோரோ கைஸ் கரெக்டாக இங்கே பாருங்கள், இன்னும் இந்த 2 பேர் கரெக்டாக 12 பேர். ஓகே ஓகே நெக்ஸ்ட் லெவல் வரட்டும். Guys Ark ultimate survival edition mobile video எடுத்து வச்சிருக்கேன். அதை இன்னைக்கு அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். இது மட்டும் கொஞ்சம் சீக்கிரமாக நான் தான் அப்லோட் பண்ணிட்டேன். ஓகேவா? அது கொஞ்சம் நைட் ஒரு 7:30 மணிக்கு போல் அப்லோட் பண்ணுறேங்க. இல்லைன்னா ஒரு நாளைக்கு அப்லோட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இல்லைனா இது இன்னைக்கு அப்லோட் பண்ணிட்டு கூட இல்லைனா ஃபேர் க்ரை இல்லைனா எதுனா சம்திங் ஒரு பிசி கேம் எடுத்து நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். ஓகேவா? ஓகே கைஸ், இந்த மேட்ச் கடுப்பு கைஸ், கடுப்பு. பசில் இருக்கும்ல அந்த பிளாக்கா, இங்கே பாருங்க இங்கே பாருங்க இங்கே பாருங்க, இந்த மாதிரி கொடுத்து நம்மளை ஈஸியாக தோக்கடிக்க பார்ப்பானுங்க. ஓகேவா? இங்கே பாருங்க, இப்போ எக்ரோஸ் அதில் ஒரு இதுவான இது கொடுத்துருந்தாங்கன்னா அந்த பிரேக் பண்ணுற வால் கொடுத்துட்டு அப்புறமா இது பண்ணியிருந்தாங்க. அதான் அங்கே சிரிப்பே. அதான் அவசரப்பட்டு யாரா பண்ணீங்கன்னா தோக்க ஈஸியாக சான்ஸ் இருக்குது. இப்போ தான் ஒருத்தன் guys just miss guys just miss. இப்போ தான் ஒருத்தன் எலிமினேட் ஆகிடுக்கான். இன்னும் ஒரு 5 பேர் எலிமினேட் ஆகிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும்டா டே. ஓகே I think இன்னும் ஒருத்தன் தான் எலிமினேட் ஆகணும். ஜஸ்ட் மிஸ் தோத்துருப்பேன், ஜஸ்ட் மிஸ். அவ்வளோதான் கைஸ், குவாலிஃபை ஆகிட்டேன். ஆமாம் கைஸ், 4 பேர் அப்போ எடுத்தோன்னு ஃபஸ்ட் எடுத்தோன்னே அவுட் ஆகிருக்கானுங்க. யார் யார்? பர்பிள் ஆகிட்டு கைஸ், பர்பிள் ஆகிட்டு ஜோரோ வேரி ஜோரோ கைஸ், ஜோரோ வந்துட்டு ஜெயிச்சிருக்காரு கைஸ் இந்த மேட்ச். ஓகேவா? போன வாட்டி நம்ம தோத்துட்டோம். இப்போ பாருங்க எப்படி வந்துட்டோம். Okay last round I think அந்த அனிபே கைஸ், அனிபே. ஓகே இது ஒன்றும் ஈஸி தான், இதில் நம்ம ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. எனக்கு இந்த கேம் பற்றி நல்லா தெரியுன்றதுனால எனக்கு வாய்ப்பு இருக்குது கைஸ், வாய்ப்பு இருக்குது. ஓகே எடுத்தோன்னே 5 பேர் தான், ஒருத்தன் எங்கன்னு தெரியல. ஒரு பிளேயர் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே காணும். ஓ 5 பேர் மட்டும் எலிமினேட் ஆகணும் கைஸ் கரெக்டாக. I think கரெக்டுன்னு நினைக்கிறேன். ஓகே கைஸ், எல்லாருமே செகண்ட் பிளாக் தேர்ட் பிளாக்கு போயிட்டாங்க. நம்ம மட்டும் தான் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். I think நான் ஸ்ட்ரைட்டாக தேர்டு பிளாக் போயிட்டேன். இதே மாதிரி பண்ணியிருந்தேன்னா தோத்துருவேன் நான். ஓகே ஓ கைஸ் கைஸ் கைஸ், கீழே அந்த பர்பிள் இதில் விழக்கூடாது. ஓகே அவ்வளோதாங்க கைஸ். I think கீழே இப்போ அந்த ப்ரோ இருக்காரு. எனக்கு இன்னும் நிறைய சான்ஸ் இருக்குது கைஸ், நிறையா சான்ஸ் இருக்குது. ஓகேவா? இப்போ அந்த ப்ரோ அவ்வளோதாங்க கைஸ், நம்ம தான் வின்னு. ஓகேவா? ஒரு மேட்ச் தோத்தா ஒரு மேட்ச் ஜெயிக்கிறோங்க கைஸ். இதுலேருந்து உங்கள் வாழ்க்கை என்னன்னா, தோல்வி என்பது தோல்விதான். நீங்கள் தோற்றுனே இருப்பீங்கன்னு இல்லை ஜெயிக்கலாம். ஓகேவா? நான் இப்போ உங்களை டிமோட்டிவேட் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். Okay guys, bye bye, tata. Next ஒரு நல்ல கேம் பிளே வீடியோவில் சந்திக்கலாம். வரட்டா?